உடல் எடை குறைப்பு மற்றும் அழகு கலையில் தனி கவனம் செலுத்தும் கலர்ஸ் ஹெல்த் கேர் தனது ஐம்பத்து ஐந்தாவது கிளையை கோவையின் லட்சுமி மில்ஸ் மைய பகுதியில் துவக்கியது. ஆண்கள் மற்றும் பெண்களின் அழகு பராமரிப்பு தொடர்பான உடல் எடை குறைப்பு, தோல் பராமரிப்பு மற்றும் உடற்தகுதி தொடர்பான சிகிச்சை துறையில் இருபது ஆண்டுகால அனுபவங்களை கொண்ட நிறுவனமாக கலர்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முழுமையான ஆரோக்கியம் மற்றும் தோல் பராமரிப்பு தீர்வுகளுக்கான அர்ப்பணிப்புக்காக புகழ்பெற்ற கலர்ஸ் ஹெல்த் கேர் நிறுவனம் தனது ஐம்பத்து ஐந்தாவது கிளையாக கோவை லட்சுமி மில்ஸ் பகுதியில் லூலு ஹைப்பர் மார்க்கெட் எதிரில் துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகர போக்குவரத்து துணை ஆணையர் ரோஹித் நாதன் மற்றும் முக்கிய தொழில்துறை தலைவர்கள் உட்பட கலர்ஸ் ஹெல்த் கேரின் பிராண்ட் தூதர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Thank you for calling me here, Mister Venkat, Mister Shivaji, Regional Manager, other dignitaries on and off the dais. It's a very pleasant morning today and uh, நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு டவுட் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, மிஸ்டர் சிவாஜி வந்து தமிழ் நல்லா டிராஃபிக்கை கிளியராக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு கிளியராக வச்சுட்டு நானே வந்துடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தா உங்களால் வந்துடலாம். ரிசல்ட் பா Look forward to seeing uh, all of you here. Best of luck to the Colors team. Thank you so much. God bless.
The logo of Colors Healthcare, the fifty-fifth branch in Namma Coimbatore city, opposite to Lulu Hypermarket. Congratulations to the entire crew. Thank you.
And మా Colors lovely cutest couple Mister and Missus Raj Kamal and Latha Rao and.
சாராக இருக்கலாம், கீழே உட்காந்துருக்கிற பொன்னாரெட்டி சாராக இருக்கலாம், இங்கே இருக்கிற எங்கள் ஹீரோ சிஓ சாராக இருக்கலாம். இப்படி எல்லாரையுமே ஸ்பெஷலாக நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்டாஃப் எல்லாருக்குமே thanks. முக்கியமாக இன்னைக்கு நான் thanks சொல்ல வேண்டியது சாருக்கு தான். ஏன்னா கோயம்புத்தூரோட.